வணக்கம், அனைவரும் செடிகளை வளர்ப்போம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நீல சக்கரை பூசணி. அந்த சக்கரை பூசணி வந்து நம்ம கம்யூனிட்டி கார்டனில் வளர்த்து அதோட அறுவடை வந்து எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து இந்த சர்க்கரை பூசணி வந்து கடையில் வாங்கிட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்திட்டு அதோட விதைகளை வந்து இந்த மாதிரி ஒரு நாலு சின்ன சின்ன தொட்டிகளில் வந்து சும்மா போட்டு வச்சார். அது வந்து வளர்ந்துருச்சு. வளர்ந்துட்டு ஆனால் அவருக்கு வந்து இந்த செடிகளை வளர்க்குறதுக்கான தோட்டம் தரை தரையில் போடுறதுக்கான தோட்டம் இல்லை. அவர் வந்து இந்த மாதிரி பால்கனியில் தான் தோட்டம் வச்சுருக்காரு. அதனால் அவர் என்ன பண்ணாருன்னா, இந்த நாற்றுகளை நாலு டப்பாவையும் நம்மகிட்ட கொடுத்தாரு. இதை வந்து நான் இப்போ கம்யூனிட்டி கார்டனுக்கு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். அங்கே போய் நம்ம அங்கே வந்து இதை செடியை வச்சோன்னா அதில் நல்லா வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு நினைக்கிறேன். நம்ம நண்பர் சரவணன் பெரியசாமி அவர் தான் இந்த நாற்றெல்லாம் கொடுத்தாரு. அவருக்கு மிக்க நன்றி. இப்போ நம்மக்கிட்ட வந்து ஒரு ஒரு வாரம் நாற்றா வந்து இந்த செடியை கொடுத்தாரு. இப்போ அவர் கொடுத்து ஒரு ஒரு வாரம் ஆச்சு. ரெண்டு வாரத்துலேயே நமக்கு வந்து செடியோட வளர்ச்சி நல்லா ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் வந்து நம்ம தொட்டியில் வச்சு இதை மெயின்டைன் பண்ண முடியாது. அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, கம்யூனிட்டி கார்டனில் இப்போ கொரோனா காலம் அப்படிங்கிறனால மொத்தம் ஐம்பத்தாறு பிளாட் உள்ள இந்த கம்யூனிட்டி கார்டனில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பத்து பிளாட் மட்டும்தான் தோட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. மிச்சம் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, யாராவது விருப்பம் இருக்கவங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட பிளாட்டை வந்து ஃப்ரீயாக இந்த வருஷத்துக்கு மட்டும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, அதில் ஒரு பிளாட் எடுத்திருக்கேன். அந்த பிளாட் வந்து இன்னும் களைச்செடியாக இருக்குது. அது ஏன் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க அப்படின்னா, நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா ஆள் உயரத்தில் களைச்செடி வளர்ந்துரும். அப்புறம் அதுக்குள்ளே பாம்பு இதெல்லாம் அடையும். அதனால் நிறையா பாதிப்பு இருக்குது. அதனால் யாரெல்லாம் விருப்பமாக இருக்கோ அவங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. நான் வந்து இந்த பிளாட் நம்பர் மூணு, நம்ம பிளாட் வந்து பிளாட் நம்பர் பத்து, நம்ம பிளாட் நம்பர் மூணு எடுத்திருக்கேன். இதில் தான் வந்து நம்ம இந்த சக்கரை பூசணியை வைக்க போகிறேன். இப்போ இந்த பிளாட்டை பார்த்தோம் அப்படின்னா ஏற்கனவே வந்து கொஞ்சம் ஒரு அடிக்கு களைச்செடிகளாக நிறையா வளர்ந்துட்டுருக்கு. இதில் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஃபுல்லாக சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் செடியை வைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் தாமதமாகும். அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, செடி வைக்கிற இடத்துல மட்டும் இந்த மாதிரி சரி செஞ்சு அந்த இடங்கள்ல மட்டும் நான் இப்போ செடிகளை வைக்க போகிறேன். இப்போ செடி எங்கே வைக்க போகிறோமோ அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் இந்த மாதிரி மண்ணை லூஸ் பண்ணி விட்டுட்டு அங்கே இருக்க களைச்செடிகளை எடுத்துக்கிட்டு இருக்கேன். மண் வந்து ஒரு ஆறு எட்டு மாதம் யூஸ் பண்ணாதனால மண் வந்து நல்லா வளமாக இருக்குது. நான் ஒரு நாலு இடத்துல மட்டும் இந்த மாதிரி மேடை அமைச்சு அதில் தான் இப்போ செடியை வந்து வைக்க போகிறேன். பொதுவாக இந்த மாதிரி கொடி வகை உள்ள செடிகள் வந்து நம்ம நேராக விதை போடுறது தான் வந்து நல்லது. இந்த மாதிரி எடுத்து மாற்றி வைக்கிறப்ப செடி வந்து ஒரு சில நேரங்களில் வந்து வராமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதோட வேர்கள்லாம் பாதிப்பு அடைஞ்சிச்சுன்னா செடி வாடி போயிடும். ஆனால் இங் இப்போ வந்து நம்ம இதை இடமாற்றம் பண்ணுறத தவிர வேறு வழி இல்லை. அதனால் நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த தொட்டியில் இருக்க செடியை அப்படியே எடுத்து இந்த இடத்துல ரொம்ப ஆழமாக வைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தோண்டி இந்த மாதிரி தொட்டியோடு அப்படியே அந்த வேர்களோடு அப்படியே வச்சு மூடுறேன். இப்போ.
இதுவரையும் பார்த்ததில் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இப்போயே கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ வந்து நிறைய லைக் பண்ணுறப்பையும் கமெண்ட் பண்ணுறப்பையும் தான் வந்து நிறையா பேர் வந்து இது போய் சென்றடையும். இதே மாதிரி அந்த நாலு இதில் இருக்க செடிகளும் இந்த மாதிரி எல் ஷேப்பில் இந்த பிளாட்டில் ஓரத்தில் வச்சாச்சு. வச்சுட்டு இப்போ வந்து நான் தண்ணி விட்டுட்ருக்கேன். செடி இப்போ தான் நம்ம வச்சோங்கிறனால தண்ணி வந்து கொஞ்சம் நல்லாவே நிறையா விட போகிறேன். இப்போ நம்ம செடிகளை இடமாற்றம் செஞ்சு பதினைந்து நாட்கள், அதாவது இரண்டு வாரம் ஆயிடுச்சு. இப்போ செடியெல்லாம் நல்லா வளர்றது நல்லா தெரியுது. ஒவ்வொரு தொட்டிலையும் நம்ம நிறையா நாற்று இருந்துச்சு. அதில் நாற்றுல எதெல்லாம் கொஞ்சம் உயிர் பிழைக்க முடியுமோ அதெல்லாம் உயிர் பிழைச்சி இப்போ கொஞ்சம் படர்ற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தரையில் தான் வளர்க்குறோங்கிறனால இந்த செடி வந்து இப்போ தரையில் படர ஆரம்பிக்குது. இப்போ நான் அடுத்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த மாதிரி சின்ன சின்ன குழிகளை செடிகளுக்கு பக்கத்தில் இது பண்ணிவிட்டு தண்ணி வந்து நிறையா அதிகபட்சமான தண்ணி வந்து அந்த குழிகளை விடுறேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே இன்னொரு பிளாட்டும் வச்சுருக்கோம். அதனால் அதையும் பார்த்துட்டு இதையும் பார்க்க விட் விட்டுட்டோம் அப்படின்னா இந்த செடிகள்லாம் வந்து வாடி போயிடும். அப்புறம் தண்ணி சரியாக கிடைக்காட்டி செடிகள் வந்து காஞ்சிரும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி குழிகள்லாம் அமைச்சு செடியை பக்கத்தில் வந்து கொஞ்சம் நல்லா மேடு ஏற்றிட்டு சுற்றி வந்து கொஞ்சம் அங்கங்கே குழிகள் அமைச்சு இந்த மாதிரி தண்ணி விட்டுருக்கேன். அதனால் செடிகளுக்கு தேவையான தண்ணீர் வந்து ஒரு ஒரு வாரம் பத்து நாள் கூட இதில் இருந்து எடுத்துக்கும். இப்போ அந்த பக்கம் சின்ன சின்ன செடியாக இப்போ தண்ணி விட்டுட்டு இருக்கேன்ல, அதெல்லாம் வந்து வெள்ளரிக்காய் செடி. அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறதெல்லாம் வந்து வெண்டைக்காய் செடி. எல்லாமே வந்து ஒரே சமயத்தில் வைக்கிறேன். ஆனால் பூசணிக்காய் செடி மட்டும் கொஞ்சம் நல்லா வளர்ச்சி வந்து நல்லா வேகமாக இருக்குது. இப்போ ஆரம்பத்தில் இந்த பிளாட்டில் வந்து எவ்வளோ களைச்செடி இருக்குதுன்னு பார்த்தோம். இப்போ வந்து அந்த களைச்செடிகளை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஃபுல்லாக எடுத்து அகற்றிட்டோம். இப்போ வந்து நம்ம இப்போ இந்த செடிகளை வந்து வளர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இதோட நிழலில் கீழே களைச்செடி வந்து வராது. இப்போ செடி வந்து கொஞ்சம் நல்லா படர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பிஞ்செல்லாம் பார்க்க முடியுது. இன்னும் பூ பூக்களை சின்ன சின்ன மொட்டு விட்டுருக்கு. இப்போ இங்கே வேர்கள்லாம் வந்து நம்ம அந்த அந்த கணுவுல இருந்து வேர்கள் வந்து தரையில் விடுது. இந்த வேர்கள் விடுறதுக்கு வந்து நமக்கு செடியோட வளர்ச்சியை வந்து இன்னும் அதிகப்படுத்தும். ஏன்னா செடியோட அந்த தூர்லேருந்து மட்டும் தண்ணி எடுக்காமல் இந்த மாதிரி வேர்ல இருந்தும் தண்ணி எடுத்துச்சு அப்படின்னா செடி வந்து நல்லா நிறையா படரும். அப்புறம் நிறையா வந்து நமக்கு காய்கள் கிடைக்கும். இப்போ வந்து செடியில் அந்த காயெல்லாம் நல்லா கொஞ்சம் பெருசாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் பூ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பூவாக இருக்குது. நம்ம சக்கரை பூசணி பூ, உருண்டை சக்கரை பூசணியோட பூ அதே மாதிரி தான் இருக்குது பூ. இந்த பூக்கு வந்து நிறையா வண் இதெல்லாம் தேனீக்கள் வண்டுக்கள்லாம் வருது. இப்போ இங்கே பார்த்தோன்னா இங்கே ஒரு இது மொட்டு பூ பூத்துருக்கு. அதுக்கப்புறம் அதே வரிசையில் இந்த பக்கம் வந்து கொஞ்சம் இன்னும் பிஞ்சு அதே தண்டில் பார்த்திங்கன்னா இன்னும் பிஞ்சு நிறையா எடுத்திருக்கு. இப்போ செடியில் நிறைய பிஞ்சு விட்டுருக்கு. நம்ம செடிக்கும் அதுக்கு தகுந்த மாதிரி சத்து கொடுக்கணும். அதுக்கு நம்ம மாட்டுச்சாணி உரம் வந்து நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி செடிக்கு வச்சேன். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து இந்த மீன் மீன் வந்து நம்ம கடலில் பிடிச்சி மிச்சமான மீன் அதை வந்து நம்ம இப்போ ஒவ்வொரு செடிக்கும் ரெண்டு ரெண்டாக போடுறேன். மீன் வந்து நல்லா வரும்.
இப்போ செடி வந்து நல்லா இந்த இடத்தையே வந்து ஆக்கிரமிச்சிருச்சு. இந்த பிளாட்டில் ஒரு ரெண்டில் மூணில் ரெண்டு மடங்கு வந்து இடத்த வந்து இது பண்ணிருச்சு, ஆக்கிரமிச்சிருச்சு. இந்த கொடி வந்து நிறையா வெளியே இந்த பிளாட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து உள்ளே விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த செடிக்கு பக்கத்தில் இந்த செடி எப்படி வரும் என்னங்கிற ஒரு இது இல்லாமல் பக்கத்தில் வந்து மிளகா நாற்றெல்லாம் நிறையா போட்டிருந்தோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ அந்த நாற்று வந்து செடிக்குள்ளே இருக்குது. உண்மையை சொல்லணுன்னா இந்த செடி வந்து நம்ம இவ்வளோ வளர்ச்சி இருக்குன்னு தெரியாது. ஏன்னா இந்த பிளாட்டு நம்பர் மூணு வந்து நான் எதுக்கு எடுத்தேன்னா மற்ற செடிகள் வைக்கிறதுக்காக எடுத்தேன். ஆனால் நண்பர் வந்து இந்த மாதிரி செடி நாற்று வீட்டில் வளர்த்துட்டேன், அதை வந்து வீணாக்க விரும்பலை அப்படின்ட்டு கொடுத்தாரு. அதனால் சரின்ட்டு நம்ம ஒரு முயற்சியாக பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு தான் இந்த பிளாட்டில் வச்சேன். ஆனால் செடிகள் வந்து நல்லா வளருது. ஒரு சில இலைகள் வந்து நல்லா பெருசாக இருக்குது. நம்ம கை வச்சோம் அப்படின்னா கையே வந்து சின்னதாக இருக்க மாதிரி அந்தளவுக்கு நல்லா பெரிய பெரிய இலைகளாக இருக்குது. ஒரு சில இது வந்து காய் வந்து கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிட்டு இருக்குது. பெருசானாலும் அதோட வண்ணம் வந்து பச்சை கலரில் தான் இருக்குது. கொஞ்சம் பெருசானதும் வெயிட்டுக்கு தரையில் அது சாயுது. தரையில் வந்து கொஞ்சம் ஈரமாக இருந்தாலும் இந்த பிஞ்சுக்கு வந்து எந்த பாதிப்பும் இல்லை. இப்போ இதுதான் மொதல் காய். மொதல் காய் வந்து நல்லா கொஞ்சம் பெருசாக வந்துட்டுருக்கு. இருந்தாலும் இன்னும் வந்து செடியில் இன்னும் நிறையா பூக்கள் இருக்குது, நிறையா பிஞ்சுக்கள் இருக்குது. இதெல்லாம் முதல்ல காய்ச்ச காய். பச்சையாக இருந்ததை விட இப்போ கொஞ்சம் மஞ்சள் நிறத்துக்கு மாறி கொஞ்சம் பழுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் சைஸும் வந்து கம்மியாயிருச்சு. இதெல்லாம் வந்து இப்போ நான் அறுவடை பண்ண போகிறேன். பொதுவாக சக்கரை பூசணியோட வெளியே தோல் வந்து பார்த்திங்கன்னா கடினமாக இருக்கும். அதனால் பூச்சி வந்து அவ்வளோ சீக்கிரமாக அதை ஓட்டை போட்டு போயிட முடியாது. ஆனால் இந்த காய் வந்து கொஞ்சம் தாழ்வான இடத்துல இருக்கனால, ஈரத்துலேயே இருந்தனால கொஞ்சம் பூச்சி வந்து ஈஸியாக இதை ஓட்டை போட்டு உள்ளே போய் நல்லா சாப்பிட்ருச்சு. இதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஒரு ஒரு சில காய்கள் இப்போ நம்ம அறுவடைக்கு தயாராக இருக்குது. அதை மட்டும் இந்த மூணு காயை மட்டும் நான் பறிச்சிட்டேன். அந்த காய் மேலே வந்து மண்ணும் அப்புறம் அந்த இலையோட இதுவும் தான் ஒட்டிகிட்டு இருக்குது. நம்ம இதை வந்து க கழுவுனோம் அப்படின்னா நல்லா இதாக சுத்தமாயிரும் காய். இப்போ செடியோட இலைகள்லாம் வந்து கொஞ்சம் பழுத்து காஞ்சிருச்சு. ஒரு சில இலைகள் தான் இப்போ நம்ம பார்க்க முடியுது. காய்கள்லாம் வந்து நல்லா இப்போ வெளியே நல்லா தெரியுது. இருந்தாலும் நம்ம இந்த காய்கள் வந்து நம்ம எப்போ அறுவடை பண்ணலாம்னா இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறம் நம்ம அறுவடை பண்ணலாம். இலைகள்லாம் நல்லா முற்றிலுமாக காஞ்சதுக்கப்புறம். இப்போ நம்ம இந்த தோட்டத்தில் எங்கே பார்த்தாலும் இந்த காய் தான் தெரியுது. ஏன்னா இலையெல்லாம் இப்போ முற்றிலுமாக காஞ்சிருச்சு. இப்போ காய் வந்து நீங்கள் பார்க்கலாம். ஓ ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் நிறைய காயாக இருக்குது. இப்போ இந்த காயெல்லாம் வந்து நம்ம இப்போ அறுவடை பண்ணுறதுக்கான சரியான நேரம். ஒன்று வந்து என்னென்னா, நம்ம இதை தரையிலே போட்டிருந்தோம்னா பூச்சி தாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம இதை விட்டோம்னா வேறு யாராவது அறுவடை பண்ணிட்டு போகிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ இது எல்லாத்தையும் அறுவடை பண்ண போகிறேன். இப்போ காயை வந்து ஒரு சில நேரங்களில் இந்த மாதிரி இழுத்தாலே வந்து நமக்கு கையோட காம்போட வந்துடும். இந்த காய் வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது, நல்லா கைக்குள்ளே அடக்கமாக இருக்குது. இந்த நீல பூசணிக்காய் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும், நீளமாக இருக்கும், அப்புறம் கீழே வந்து உருண்டையாக இருக்கும். ஒரு சில காய்கள் வந்து நம்ம இப்படி இழுக்கிறப்ப காம்பு காம்போட வராமல் இந்த மாதிரி வந்துடும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வந்து ஒவ்வொரு காயும் இந்த மாதிரி கத்திரிக்கோல் வச்சு நம்ம நீட்டாக கட் பண்ணி எடுத்தோம்னா காம்பு நல்லா பாதிப்பு இல்லாமல் இருக்கும். காம்போடு வச்சுருந்தோம் அப்படின்னா இந்த காய் வந்து நம்ம நீண்ட நாட்களுக்கு வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கலாம். இப்போ மொதல் வந்து நம்ம ஒரு காய் அழுகுனதை பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இப்போ இன்னொரு காய் இந்த மாதிரி ஓட்டை போட்டிருக்கு. இந்த ரெண்டு பாதிப்பு தான் நம்ம இதில் செடிகளில் நம்ம காய்களில் வந்து பார்த்துருக்கோம். மற்ற எல்லா காயும் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. இதுதான் இப்போ நம்ம கடைசியாக செடியில் அறுவடை பண்ண காய். நம்ம கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது காய்கிட்ட அறுவடை பண்ணிட்டோம். இது வந்து கடைசி அறுவடை. காய்களோட வடிவமெல்லாம் பார்த்தோன்னா ஒவ்வொரு காயும் வந்து ஒவ்வொரு வடிவத்தில் இருக்குது. ஒரு சில இது வந்து குட்டையாக குண்டாக இருக்குது, ஒரு சிலது வந்து நீளமாக கொஞ்சம் ஒல்லியாக இருக்குது. அந்த மாதிரி நிறைய வடிவமில் இருக்குது. இந்த காய் வந்து நம்ம அறுவடை பண்ணிட்டோம். இப்போ நண்பர்களுக்கு வந்து நான் இதை கொஞ்சம் பகிர போகிறேன். பகிர்ந்துட்டு நம்ம வந்து நம்ம தேவைக்கு கொஞ்சம் வச்சுக்கலாம். இந்த காய் வந்து ரொம்ப நாட்கள், சில மாதங்கள் கூட வந்து நம்ம வீட்டில் வச்சு அதுக்கப்புறம் வந்து இதை பயன்படுத்திக்கலாம். சாம்பாருக்கு அப்புறம் பொரியல் பண்ணுறதுக்கெலாம் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். உழவு பழகு சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அனைவரும் செடிகளை வளர்ப்போம். நன்றி. நமக்கு இந்த செடி நாற்றுக்கள்லாம் கொடுத்த நம்ம நண்பர் சரவணன் பெரியசாமி அவருக்கு வந்து நன்றி. அவர் கொடுத்தனால தான் வந்து நம்ம இந்த செடிகள்லாம் வந்து கொஞ்சம் எதிர்பார்ப்பு இல்லாமல் செடிகளை வச்சோம். நல்ல அறுவடையும் வந்து நமக்கு இப்போ கிடச்சிருக்கு.